Welcome to my channel. நாமெல்லாம் ஒரு குடும்பம் நடத்துகிறதா இருந்தாலும் சரி, வீட்டு வாடகை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வீட்டு கட்டுறதா இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு வண்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பைக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, எதில் வாங்குவோன்னா கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயந்தரம் போய் கஷ்டப்பட்டு உழைச்சி வர்ற வருமானத்தில் வாங்குவோம். ஆனால் இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வலைதளத்தையே மூழ்கி கடந்து அதில் வர வருமானத்தில் எல்லா பொருளும் வாங்கிட்டு இருக்கிறாரு. அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம 2 நாள் போதை போட்டு இப்போ போதையும் கூடி தெளியிலேயே இருக்குது அந்த நம்ம இளவரசர் தான். அதாவது அவர் காரில் ஓடுறாரு, கார் இவர் ஓட்டுறதில்ல, அந்த கார் யார் ஓட்டுறான்னு எனக்கு தெரியல. அந்த போதையும் கூடி இன்னும் தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மூஞ்சியெல்லாம் அப்படியே வீங்கி கிடக்குது, கண்ணமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செவந்து கிடக்குது. 2 நாள் போதை போட்டிருப்பாங்க. அந்த 2 நாள் தான் வீடியோ வராமல் போயிருக்கு. உடனே கேட்டாங்க, எங்கே வீடியோ, எங்கே வீடியோ? அவங்களுக்கெல்லாம் சுய அறிவு இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, என்றைக்குமே வர போகிறதில்ல. ஏன்னா நல்ல நல்ல வீடியோவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஓசி வருமானமாக ஈட்டுற தம்பதிகளோட வீடியோ தான் பார்ப்பாங்க. அப்புறம் கணவன் மனைவினா எப்படி இருக்கும்னா நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாத உதாரணம் இவங்க தான். ஒரு கணவன் அந்த குடி குடித்தா அது திருத்த வேண்டிய கடமை மனைவிக்கு இருக்குது. மனைவி அதை பார்த்து ரசித்து ஆனந்தப்பட்டுக்கிறாங்கன்னா இந்த தம்பதிகள் சொல்ல. அப்புறம் ஃப்ரிட்ஜு வாங்க போகிறாங்க. ஃப்ரிட்ஜு எதில் வாங்குறாங்க? ஓசி வருமானம். உழைச்சோ இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணியோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிடலாம் கிடையாது. வலைதளத்தில் யூடியூப்பில் வீடியோ போட்டு போட்டு மக்கள்கிட்டருந்து அப்படியே வியூஸாக பணமாக பெறுறாரு. பெற்றுக்கொண்டு ஓசி வருமானம் வாங்கிக்கிறாரு. ஓசி வருமானத்தில் ஃப்ரிட்ஜு இல்லைங்க, என்ன வேணால் இவர் வாங்குவார். விட்டா அடுத்தது ஃப்ளைட்டும் கூடி வாங்குவார். கேட்டால் நாங்கள் ஃப்ளைட்டு வாங்கிட்டோன்னு சொல்லுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த ஓசி வருமானத்தில் கார் வாங்கினார், இப்போ ஃப்ரிட்ஜு வாங்கிக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம் பெருமையாக வேறு சொல்கிறாரு. எப்படி வாங்கினேன்னு இவர் ஒரு விளக்கம் கொடுப்பாரா? நான் வந்து எந்த வேலைக்கும் போகலைங்க, உங்களால் தான் நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கினோம், நீங்கள் கொடுக்குற அந்த வியூஸு வருமானத்தில் தான் நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கினோன்னு இவர் விளக்கம் கொடுப்பாரான்னு பார்த்தா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சேனல் பார்க்குறதே ஒரு தண்டம், இவர் வேறு இவர் தங்கை சேனலும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்கிறாரு. அந்த அம்மா வீட்டில் உட்காந்துட்டு யாருக்கும் மரியாதையெல்லாம் கொடுக்குறதில்ல, அது வேறு விஷயம். அம்மாவுக்கும் மரியாதை கொடுக்குறதில்ல, கணவருக்கும் மரியாதை கொடுக்குறது ஈவாவும் தான் பேசுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு என்னை மானம் கெட்டவனே அப்படியெல்லாம் திட்டி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த அம்மாவோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் அவங்களுக்கு சுய அறிவில்லைன்னு தான் நினைக்கிறேன். அந்த அம்மா அதே மாதிரி தான். இன்றைக்கி வேறு லெவல் சமையல், இன்றைக்கி வேறு லெவல் சாப்பாடு, நேற்று வேறு லெவல் சமையல்னு ஒரு டைட்டில் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் கமெண்டில் திட்டியிருப்பாங்களே என்னன்னு தெரியல, டைட்டில் உடனே மாற்றிட்டாங்க. அந்த அம்மாவோட சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க அவங்களுக்கும் சுய அறிவு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இவரோட சேனல் பார்க்குறக்கே தண்டன்னு நினைக்கிறாங்க. இதில் வேறு இவங்க தங்கையோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிட்டு ஒரு வீடியோவில் பேசுகிறாரு. மொத்தத்தில் இவங்க சப்ஸ்கிரைபர்களெல்லாம் சுய அறிவுங்கிறத கிடையாது.
எந்தெந்த வீடியோ பார்க்கணும், எந்தெந்த வீடியோ பார்க்கக்கூடாதுங்க ஒரு வரமுறையை கொண்டு வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இந்த மாதிரி ஃபேமிலி வீடியோ காட்டி போடுற ஆளுகளுக்கு மானிட்டேஷன் வந்து மிக மிக ஒரு பைசா தான் கொடுக்கணும். ஆனால் இந்த ஆள் வந்து ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் இல்லை, ஓவர் ஆட்டம். 26ஆம் தேதி ஆனால் இவர் வந்து போதைன்னா போதை, அப்படி ஒரு போதை. அந்த போதை தெரியாமல் தான் வீடியோவே இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாட்டுக்குது. அதான் மூஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வீக்கம். எதனால் வீக்கம்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவங்க சேனலெல்லாம் வந்து பார்க்குற ஆளுகளுக்கு சுய அறிவு இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, என்றைக்கும் வரப்போகிறதில்ல. எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு போய் கோயில் திருவிழாக்கள், அக்ரி எஜுகேஷன் சம்மந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு போதையில் ஃபுல்லாக போதை போட்டு ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க. ஃப்ரிட்ஜு யாருமே வாங்குனது இல்லையா, இவங்க மட்டும்தான் வாங்குறாங்களான்னு கேட்டால் இவங்க மட்டும்தான் வாங்குறாங்க. எதில்? இலவச ஓசி வருமானத்தில். அது வேறு பெருமையாக வேறு சொல்கிறாரு, நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கிட்டோன்னு. உழைச்சி வாங்கினா தெரியும், உழைக்காம ஓசியில் வாங்குறாங்களா, அதுதான் பெருமையாக பேசுகிறாங்களாட்டுக்குது.